soori நடிப்பில் வெளியாகி இருக்கிற கொட்டுக்காளி திரைப்படத்தை திரையரங்குகளில் வெளியிட்டிருக்க கூடாதுன்னு இயக்குனர் ameer பேசியிருக்கிறது பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. காமெடியனா இருந்த soori கதாநாயகனா மாறின பிறகு வெளியாகிற மூன்றாவது படம் இதுங்க. அவருடைய முதல் படம் விடுதலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. கருடன் கமர்ஷியலா ஒரு சக்சஸ்ஃபுல் படமா அமைஞ்சது. p s vinoth raj உடைய இயக்கத்துல உருவான இந்த படத்தை நம்ம sivakarthikeyan தான் தயாரிச்சிருந்தாருங்க. சமீபத்துல தான் இந்த படம் வெளியாகி மக்கள் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து பெற்றிருக்கு. இந்த படத்தை பார்த்த இயக்குனர்கள் எல்லாருமே நல்லா பாராட்டி இருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த படத்தை தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் செஞ்சிருக்க கூடாது, ஓடிடில தான் ரிலீஸ் செஞ்சிருக்கணும் அப்படின்னு ameer பேசினது இப்போ பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் நடந்த சினிமா விழால இயக்குனர் ameer பேசும்போது வாழை திரைப்படம் கமர்ஷியலுக்கு அருகில இருந்த திரைப்படம் அப்படின்றதுனால அந்த படம் தியேட்டர்ஸ்ல நல்ல வெற்றி பெற்றிருக்கு. ஆனா கொட்டுக்காளி திரைப்படம் முழுக்க முழுக்க சர்வதேச திரைப்பட விழாவுக்காக உருவாக்கப்பட்டது. வணிக சினிமாக்களோடு போட்டி போட இந்த படத்தை திரையரங்குகள்ல வெளியிட்டிருக்க கூடாது. நான் கொட்டுக்காளி படத்தை தயாரிச்சிருந்தா தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் செஞ்சிருக்க மாட்டேன். சர்வதேச விருதுகளை வென்ற திரைப்படத்தை வணிக நோக்கத்தில் திரையரங்குகளில் திணிப்பது அவசியமற்றது. அது மட்டும் இல்ல, இது வன்முறையானது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இதே ameer தான் விஜய் சேதுபதி தயாரிச்ச மேற்கு தொடர்ச்சி மலை படம் வெளியான போது திரையரங்குகள்ல இப்படியாப்பட்ட படங்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதை எடுத்து போட்டு நெட்டிசன்கள் அமீரை கலாச்சிட்டு வராங்க. அமீருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு அவரை சொல்லலை, ஆனா வணிக ரீதியில இந்த படம் சக்சஸ் ஆகாதுன்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. கமர்ஷியல் எலமெண்ட் கொட்டுக்காளி படத்துல கம்மியா இருக்கிறது உண்மைதான். விருதுக்காகவே பிளான் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் கொட்டுக்காளி. soori மேல எப்பவுமே அமீருக்கு வந்து வன்மம் இருந்ததில்லை. அந்த நோக்கத்துல அவர் பேசியிருக்கவும் வாய்ப்பில்லை. ப்ரொடியூசரான சிவகார்த்திகேயனுக்கும் இந்த படம் லாபகரமாக இருக்காது அப்படின்ற டாக் இருக்கிற நிலையில தான் இப்போ ameer இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. அமீருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்த்தீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.